Introducing the all-new Italiano range of pizza. Pizza Ultimo!
உரிய கொள்கையுடன் வரும் எந்தவொரு நபருக்கும் ஒத்துழைப்பை வழங்க தயார் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவிக்கின்றார். நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடகவியலாளர் சுசில் கிந்தல்பிட்டியுடனான நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
මැතිණියනි, ශ්‍රී ලංකාවේ සුදුසු ආණ්ඩු ක්‍රමයක් පිළිබඳව දශක ගණනාවක් තිස්සේ කතා කරනවා.
இலங்கைக்கு பொருத்தமான அரசியலமைப்பு குறித்து பல தசாப்தங்களாக ஆலோசிக்கப்படுகிறது. நீங்கள் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகி சுமார் 7.5 வருடங்கள் கடந்துள்ளன.
ඔබතුමී ජනාධිපති ධුරය හැරෙව්වා දැන් වසර 7.5ක් පමණ වෙනවා.
கடந்த காலத்தில் வலுவடைந்துள்ள நிலைமை மற்றும் ஏற்புடைய அரசியலமைப்பு குறித்து தற்போது உங்களுடைய கருத்து எவ்வாறு உள்ளது?
ගෙවි ගිය කාලය තුළ වර්ධනය වූ තත්ත්වයන් සහ සුදුසු ආණ්ඩු ක්‍රමයක් අද ඔබතුමී
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයෙන් සම්පූර්ණයෙන් විරුද්ධ වුණා.
நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி முழுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியது.
පාරවල් විරෝධතා පැවැත්වුවා.
வீதிகளெங்கும் நாம் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டோம்.
බලයට ආපුවම විධායක ජනාධිපති ධුරය අහෝසි කරනවා.
நாம் அதிகாரத்திற்கு வந்தவுடன் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமை ரத்து செய்யப்படும் என கூறியிருந்தோம். ஆட்சிக்கு வந்து 7 மாதங்களாகும் போது நாம் எமது உத்தேச அரசியலமைப்பு சட்டமூலத்தை முன்வைத்திருந்தோம்.
7ක් යනකොට පළමුවෙන්ම යෝජනා කරපු නව ව්‍යවස්ථා කොටස ඉදිරිපත් කළා.
1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதன் முறையாக சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் 2000ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சமர்ப்பித்திருந்தோம்.
අගෝස්තු මාස ඉස්සෙල්ලාම ඉදිරිපත් කළේ ඒකේ තිබුණු ප්‍රධාන කරුණු මේ විදාහැරීම
அதில் 2 விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. முதலாவது அதிகார பகிர்வு, மற்றையது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வது.
අනිත් පැත්ත විධායක ජනාධිපති ධුරය හුඟ දෙනෙක් මට නමස්කාර කරනවා, එහෙමනම් ඇයි කෙරුවේ නැත්තේ?
ஏன் அவ்வாறு செய்யவில்லை என பலரும் என்னிடம் கேள்வி எழுப்பினர். மக்கள் விடுதலை முன்னணிக்கு உறுதிமொழி வழங்கி நான் ஏமாற்றிவிட்டதாக கூறுகின்றனர்.
ශ්‍රී ලංකා විමුක්ති පෙරමුණට පොරොන්දු අහලා නම් බොරු කෙරුවා.
இத்தகைய கருத்துக்களை வெளியிடுபவர்கள் குழந்தைகள் அல்ல.
මේ කියන මිනිස්සු බබ්බු නෙමෙයි, ඒගොල්ලෝ හොඳට දන්නවා හේතුව.
அவர்கள் காரணத்தை நன்கறிவார்கள்.
අපිට තිබුණේ පාර්ලිමේන්තුවේ එක ඡන්දයයි වැඩි.
பாராளுமன்றத்தில் நமக்கு ஒரு ஆசனம் மாத்திரமே மேலதிகமாக இருந்தது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வதற்காக நாம் எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் உதவியை நாடினோம்.
අපිට මේ එක එකතු වෙලා මේක කරන්න අපි උදව් කරා. ජනාධිපති පක්ෂය සඳහා විධායක ජනාධිපති අවුරුදු 11ක් තිස්සේ එතුමා ඡන්දෙ දෙන්නම් කියලා මාත් එක්ක අතට ජූලි මාසේ 29 වෙනිදා අගෝස්තු මාසේ පාර්ලිමේන්තුවේ කරපු දන්නවනේ.
11 வருடங்கள் கோரிக்கை விடுத்தும் அவர் எமக்கு உதவிகளை வழங்கவில்லை. ஆதரவாக வாக்களிப்பதாக கைலாகு கொடுத்து சென்றவர் ஜூலை மாதம் 29ஆம் தேதியும் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதியும் பாராளுமன்றத்தில் நிகழ்த்திய விளையாட்டை அறிவீர்கள் அல்லவா?
වතාවක් මෙච්චර ගිහි බෝල වගේ ඇඟට විසි කරලා පාර්ලිමේන්තුවේ කුණුහරුප කියලා කෑකෝ ගහලා මම පැය එකමාරක් ඒක කරලා
அரசியலமைப்பை தீக்கிரையாக்கி அதனை என் மீது எறிந்தனர். பாராளுமன்றத்தில் தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்தனர். ஒன்றரை மணித்தியாலம் நான் உரை நிகழ்த்தியும் வாக்கெடுப்பிற்கு விட முடியாமற் போனது.
ඡන්දෙ දාන්න බැරි වුණා.
அதனாலேயே சந்திரிகாவின் அரசாங்கத்திற்கு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்ய முடியாமற் போனது.
ඒ නිසා විතරයි මේ චන්ද්‍රිකා ආණ්ඩුවට ඔය ජනාධිපති ධූරය අහෝසි කරන්න බැරි වුණේ.
සමාජ ආර්ථික දේශපාලන
சமூக பொருளாதார அரசியல் மாற்றத்திற்கான புரட்சி ஒன்று தேவை என நீங்கள் நினைக்கின்றீர்களா?
එහි යටතේ අවශ්‍යයි කියලා ඔබතුමී හිතනවාද?
දැන් ආර්ථික ප්‍රතිපත්ති
தற்போது பொருளாதார கொள்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான புரட்சி தேவை என நான் நினைக்கவில்லை. அரசியல் தலைவர்களிடையே கொள்கை ரீதியான மாற்றம் முதலாவதாக ஏற்பட வேண்டும். அடுத்ததாக அவர்களின் ஊடக ராஜதந்திர மட்டத்தில் கொள்கை ரீதியான புரட்சி தேவை. தலைவர்களிடமிருந்தே முதலில் ஆரம்பமாக வேண்டும்.
මේ විප්ලවයක් ඇති කරන්න ඕනේ. නායකයන්ගෙන් ඉස්සෙල්ලා පටන් ගන්න ඕනේනේ.
ඕනෑම අවස්ථාවක ඔබතුමී ඕනෑම කෙනෙකුට ඒ සඳහා උදව් කරන්න.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு நபருக்கும் நீங்கள் ஒத்துழைப்பை வழங்க தயாரா?
හරි.
சரியான கொள்கைகளை முன்வைப்போருக்கு உதவிகளை வழங்க நான் தயார். அது எனது கடமை.
මගේ යුතුකම.